அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லைங்க ஒரு பதிமூணு ஏக்கர் தோப்பு பார்க்குறோமுங்க. இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடும் இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஜலமூலையில் ஒரு கிணறு சர்வீஸுங்க. போருக்கு ஒரு சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குங்க. இந்த பூமிக்கு வடக்கு சைடும் பஞ்சாயத்து இடம் இருக்குதுங்க. தெற்கு சைடு மெட்டல் ரோடுங்க, தார் ரோடாக போகுதுங்க. மரமெல்லாம் ஒரு ஆறு ஏக்கர் வந்து பாளையூர் ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு நாலு ஏக்கர் வந்து ஒரு பத்து வயசு மரம்ங்க. மீதி இருக்கிறது கொஞ்சம் பெரிய மரம்ங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள பூமிங்க. திருப்பூர்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோமீட்டர் வருங்க இந்த பூமிக்கு. நல்ல காப்பல் இருக்குதுங்க பூமி. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டு வச்சுருக்காங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாருங்க பார்ட்டி. நேரில் உட்காந்து பேசலாங்க. பூமிக்கு பிஏபி சப்போர்ட்டும் இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க இந்த பூமி. இதுதான் கிணறுங்க. ஜலமூலையிலேயே இருக்குதுங்க கிணறு. ரெண்டு போர் இருக்குதுங்க. போர்லேருந்து வர்ற தண்ணி தான் இப்போ விழுந்துட்டுருக்குதுங்க. கிணத்துலையுமே நல்லா ஊற்று இருக்குதுங்க. தண்ணி மேலாலேயே இருக்குது பாருங்க. சுற்றி ரிங்கு போட்டு கிணறு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குதுங்க இந்த பூமியில். இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.